Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள். அமாவாசை திதி காலை எட்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை, அதன் பிறகு பிரதமை திதி. ரோஹிணி நட்சத்திரம் இன்று நள்ளிரவு இரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் உள்ள மிகச்சிறந்த யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய இரண்டாம் இடத்துல இன்றைக்கு அமாவாசையை விட்டு விலகின நிலைமையில சந்திரன் இருக்கிறார். நான்காம் அதிபதி இன்றைக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது. வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல, வீடு சார்ந்த விஷயங்கள்ல, வாடகை போன்ற விஷயங்கள்ல வருமானம் இன்றைக்கு நன்றாக வரும் என்பதை மேஷராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுது. குறிப்பாக திருமணம் ஆகாத இளைய பருவத்தில் இருப்பவர்களுக்கு திருமண நிகழ்ச்சிகள் உறுதியாகக்கூடிய தன்மை. வாழ்க்கையில இந்த வேலைக்கு போகலாமா, அந்த வேலைக்கு போகலாமா, இந்த தொழிலை பண்ணலாமா, அதாவது பணம் எந்த விதத்துல சம்பாதிப்பது என்பதுல தெளிவில்லாமல் இருக்கக்கூடியவர்கள் வேலைக்கு போகலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, வியாபாரம் பண்ணலாமா, அப்பா கூட சேர்ந்திருக்கலாமா, அல்லது மாமா கூப்பிடுறாரு அவர் சொல்ற தொழிலை செய்யலாமா என்பது மாதிரியான குழப்ப நிலைகளில் இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ரெண்டாயிரத்திற்கு பிறகு பிறந்தவர்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல தெளிவுகள் வரக்கூடிய ஒரு அருமையான யோக நாளாக இந்த நாள் மேஷராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேஷத்திற்கு இப்போது பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லைங்க. பன்னிரெண்டாம் இடத்துல விரயச்சனியாக ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சே நினைச்சா கூட ஜென்மச்சனி வரும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருஷம் தாங்க சில பல கஷ்டங்கள் வரும். அதனால இப்பவே கவலைப்பட வேண்டாம். நல்ல விதமாக சம்பாதிக்கக்கூடிய அனைவருக்கும் நல்லது நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு அமாவாசையிலிருந்து விலகிய பிரதமை சுபச்சந்திரன் ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய உச்சம் என்கின்ற ஸ்தான பலத்தை அடைந்திருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவான சில கேள்விகளுக்கு இன்னைக்கு விடைகள் தெரியும். இது இப்படியா, அது இப்படியா, இவர் நல்லவரா இருப்பாரோ, இவர் கெட்டவரா இருப்பாரோ, அல்லது இவர் நம்மளை ஏமாத்துறாரா, இல்லை உண்மையிலேயே இவர் நம்மகிட்ட நல்லா பழகுறாரா, ஒண்ணுமே தெரியலையேன்னு தலையை பிச்சுக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும்ல, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இன்றைக்கு நற்தெளிவுகள்னு சொல்லப்படக்கூடிய ஒரு எது எப்படி யார் எப்படி என்பதை நீங்கள் அடையாளம் காட்டக்கூடிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
வேலையில இது வரைக்கும் இருந்து வந்த ஸ்ட்ரெஸ் விலகும். தொழிலில் இது வரைக்கும் முன்னேற்றம் இல்லாத இருந்த நிலைமைகள்லாம் விலகும். கலைத்துறை போன்ற அமைப்புகள், சமூக ஊடகத்தில் அப்படி இப்படி நான் ஒரு சான்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான ஒருவருடைய நட்பு கிடைச்சா அதில் வந்து நான் ஒரு பெரிய ஆளாக வர முடியும் என்பது மாதிரியாக ஒரு எதிர்கால புள்ளியை அப்படியே வைத்துக்கொண்டு அந்த புள்ளியை நோக்கிய இலக்காக வைத்துக்கொண்டு அதை நோக்கி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு லட்சியத்தை வைத்திருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் அனைவருக்குமே லட்சியம் நிறைவேற்றுவதற்கான நிறைவேறுவதற்கான வழிகள் தெரியக்கூடிய அருமையான யோக நாளுங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பனிரெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். கூடவே இப்பத்தான் அமாவாசையிலிருந்து அவர் விலகி இருக்கிறார். ஆகவே பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காது. ஆனால் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில செலவு பண்ணியே ஆகணுமே அப்படிங்கிற மாதிரியான, என்னடா அது பாக்கெட்ல இப்பதான் ஒரு ரெண்டு காசு வச்சிருக்கிறோம் அதையும் புடுங்குறாங்களே என்கின்ற மாதிரியாக அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றாற் போல உறவுகளோ நட்புகளோ அல்லது ஏதேனும் ஒரு நிலையில குழந்தைகளோ டக்கென்ற செலவுகளுக்காக ஏதேனும் செலவு செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு ஒரு நிலையில பயணங்கள் ஏற்படும். தெற்கு திசை பயணங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக நன்மைகள் வரக்கூடிய தன்மை, மேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்பு, சிலருக்கு குலதெய்வ தரிசனம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நிலை. செலவுகளே இருந்தாலும் கடன் வாங்காம செலவுகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சேமித்து வைத்திருக்கின்ற பணத்திலிருந்து செலவுகள் செய்து உறவையோ அல்லது நட்பையோ ஒரு சந்தோஷத்துல ஏற்படுத்தக்கூடிய ஒரு சுப நாளாகத்தாங்க இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு திடீர் மாற்றங்கள் ஏற்படும். வீடு மாற்றம், தொழில் மாற்றம், ஏதேனும் கல்வி போன்ற அமைப்புகள்ல மாற்றங்கள் வந்து அந்த மாற்றம் நல்லதாக இருக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் அமாவாசை நிலையில் இருந்தாலும் கூட உச்சம் என்கின்ற அதி உன்னத நிலையை அடைந்திருக்கின்ற யோக எதில் எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. அமாவாசையிலிருந்து உண்மையிலே அவர் விலகிட்டார். இன்றைக்கு பிரதமை திதி. இன்றைக்கு எட்டரை மணியிலிருந்து பிரதமை திதி வருகிறது. ஒளியை நோக்கி இனிமேல் சந்திரன் செல்ல போகிறார். கிட்டத்தட்ட ஒரு நல்ல அமைப்புகள் இனிமேல் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நாம உழைச்சாலே இனிமேல் இழந்து போனதுகள் எல்லாம் திரும்ப வந்துடும் என்ற கடந்த காலத்தில் இதுவரை இருந்து வந்த ஏமாற்றங்கள் அத்தனையும் நீங்கள் அப்படியே எப்படி நல்ல விதமாக சமாளிக்கலாம், எப்படி அவை மீட்டெடுக்கலாம் என்பது போன்ற சிந்தனைகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சந்திரன் பதினோராம் இடத்துல இருக்கனால வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. லாபம் இருக்கும். லாபம் தரக்கூடிய தொழிலுடைய அடையாளங்கள் கண்டிப்பாக உண்டு. குடும்ப பிரச்சனைகள் தீரும். இதுவரைக்குமே ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டிருக்கின்ற கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஏற்பட்டிருக்கக்கூடிய தோல்வி அமைப்புகள், காதல் தோல்வியாக இருக்கலாம், திருமண தோல்வியாக இருக்கலாம், வியாபார தோல்வியாக, வேலை தோல்வியாக, எந்த எந்த இடத்துல தோல்விகள் ஏற்பட்டதோ அவைகளிலெல்லாம் வெற்றிகள் ஏற்படக்கூடிய சுப நாள் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் சுபச்சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சந்திரன் அமாவாசையிலிருந்து வெளியே வந்துட்டாலே அவர் வளர்பிறையிலிருந்து வந்து விட்டார் என்று அர்த்தம். ஆக பத்தாம் இடத்தில் இதுவரைக்குமே ஒரு நிலையில சூரியனும் சந்திரனும் இணைந்திருந்த அமைப்புகள் எல்லாம் விலகப் போவதால் தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே இனிமே நல்லா இருக்குங்க. ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கேட்டிருந்தவர்களுக்கு இப்போது கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மற்ற கிரகங்கள் இப்போது சாதகமாகவே இருக்கின்றன. சனி இப்பொழுது அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட அவர் வேதை அமைப்புல தான் இருக்கிறாரு. லாபத்தில் குரு இருக்கின்ற காரணத்தினால் தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். சிலருக்கு எந்த இடத்திலுமே இதுவரைக்கும் சம்பள உயர்வை எதிர்பார்த்திருந்தவர்கள் ஒரு மூணு நாலு வருஷமாவே ஒரே சம்பளத்துக்கு தான் வேலை செய்கிறேன், அவங்களுக்கெல்லாம் நல்ல வேலைகள், நல்ல சம்பள உயர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மை. டார்கெட் போன்ற அமைப்புகளில் மாட்டிக்கொண்டிருந்த இளைய பருவத்தினர் இன்னைக்கு இதை செஞ்சாதான், இந்த வாரத்தில் இதை செஞ்சாதான், இந்த மாசத்துல இதை காட்டினா தான் உங்களுக்கு இன்சென்டிவ் சம்பளம் என்பது போன்ற நிலைகளோடு போராடி கொண்டிருந்த சிம்மராசிக்கார இளைய பருவத்தினருக்கு வேலை தொழில் மாற்றங்கள் நல்லபடியாக நடக்கக்கூடிய முன்னேற்றமான நாளுங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சூரிய சந்திரர்கள் ஒன்பதாம் இடத்தில் இணைந்திருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. லாபாதிபதி இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் என்கின்ற ஒரு தனித்துவமான நிலைமையில இருக்கிறார். அதுவும் சூரியனோட சேர்ந்திருக்கிறார் இல்லையா? இன்றைக்கு தாயால் தந்தையால் லாபம். உண்மையிலே தகப்பனாரால் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் அத்தனை பேருக்குமே கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்பா கிட்ட ஏதாவது ஒரு பெர்மிஷன் கேட்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னு வைங்க, இன்றைக்கும் நாளைக்குமான நாளை நீங்கள் கண்டிப்பாக உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். அப்பா இதை சொன்னா கோவிப்பாரோ, அல்லது அப்பாவுடைய மனசு இப்படி இருக்கு, நம்ம மனசு இப்படி இருக்கு, இதை ஏத்துக்க மாட்டாரோ என்கின்ற மாதிரியாக தகப்பனை மரியாதையாக நடத்தக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்கின்ற ஒரு பழமொழி இருந்தாலும் கூட தனையனுடைய மகனுடைய கருத்தையும் தந்தை கேட்க வேண்டும் என்கின்ற அமைப்பின் அடிப்படையில உங்க ஆசைக்கு அப்பா சம்மதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் வலுத்திருக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தெய்வ நம்பிக்கை மேலோங்கக்கூடிய ஒரு சுப நாளாக அமைந்திருக்கிறது கன்னியினர் பெரும்பாலானோருக்கு இன்று. துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்தாலும் உச்சமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனா இன்னைக்கு சந்திராஷ்டம நாள் இல்லையா? சந்திராஷ்டமத்துல எப்பவுமே உங்களுக்கு சந்திரன் உச்சமாகத்தான் இருப்பார். ஆனாலும் இன்றைக்கு அமாவாசைக்கு அருகில் இருக்கக்கூடிய சந்திரனாக இருப்பதால் அப்படி ஒன்றும் பெரிய சாதகமான அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்லாம் துளாராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியாதுங்க. சந்திரன் எட்டுல மறைஞ்சாலே கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஒரு மாதிரியான முடிவெடுக்க திறனற்றதாக இருக்கும் என்பது ஜோதிடத்துடைய ஒரு விதிங்க. ஆக எதுக்கும் நம்பிக்கை, எதிரையுமே நம்பிக்கையே இல்லாம எதையுமே நம்பக்கூடாத ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒருவர் நேர்ல ஒரு விஷயம் சொல்றாருன்னா கூட அந்த இடத்துல அவரை யார் யாரை என்னென்ன சொல்றாங்க. இப்போது உண்மையை சொல்ல போனா திருவள்ளுவருடைய வாக்கு மாதிரி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவது என்பதற்கு இணங்க ஒரு நிலையில யாரையும் நம்பாம விஷயத்தை செக் பண்ணிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கையில இருக்கின்ற இந்த செல்போன்ல வர்ற தகவல்கள் எல்லாமே உண்மைன்னு சொல்லிட முடியாதுங்க. செல்போன்ல வர்ற கால்ஸ் கூட இப்ப ஃபேக் கால்ஸ் அப்படி இப்படி ஸ்பாம் அப்படி வருது இல்லையா?
யாராவது ஒருவர் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொன்னா கூட எதையும் தீர ஆராய்ந்து அதன் பிறகு நம்பி அதனை செயல்படுத்தக்கூடிய பண விவகாரங்களில் கவனமாக இருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாளுங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் பாக்கியாதிபதி உச்சமாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய அருமையான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனைவினால இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மகத்தான லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. மனைவினால மட்டும் இல்லைங்க, மாமனார் ஏதாவது உதவுறது, மச்சாங்காரர் ஏதாவது உதவுறது, பெண்ணை கொடுத்துட்டோமே என்பதற்காக சில பல நல்ல அமைப்புகளை உங்களுக்கு செய்து கொடுப்பது என்பது போன்ற மாமியார் வழியில் நல்லவைகளை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது விருச்சிகராசிக்கார திருமணமான ஆண்களுக்கு இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு நட்புகள் இன்றைக்கு கை கொடுக்கும். நட்புகளின் மூலமாக ஏதேனும் ஒரு திசை தெரியக்கூடிய அமைப்புகளும் உண்டு. திக்கு தெரியாத திசையில இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன்றது ஒரு உயிர் நண்பர் என்று சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒருவர் ஏதாவது ஒரு நிலையில இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்ன்ற ஒரு தெளிவுகளை குறிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த விஷயங்கள் அப்படியே நெகட்டிவ்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு சின்னதாக ஒரு கடை ஆரம்பிச்சிருக்கிறேன், ஆனா அந்த கடையில வந்து இன்னும் கொஞ்சம் சரியாக டெவலப் பண்ண முடியல, ஒரு கடன் உதவி வளர்ச்சிக்கான ஒரு கடன்கள் வாங்கினா நல்லா இருக்கும், அவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. பெரிய அளவுல அப்படியே நன்மைகளை செய்யும் என்று சொல்ல முடியாவிட்டாலும் கூட ஒரு நிலையில இன்றைக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய அளவிற்கு நல்லவைகளாகத்தான் இருக்கிறது என்கின்ற அமைப்புல சந்திரனுடைய இயக்கம் இருப்பதால் கவலைப்பட தேவையில்லாத அளவிற்கு நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது. அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய எட்டாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஆறில் மறைந்து உச்சம் என்கின்ற நிலைமையை அடைஞ்சிருக்கிறார். உண்மையில சந்திரன் எப்பொழுதெல்லாம் இந்த மாதிரியான அமாவாசைக்கு அருகில் இருக்கும்போது பங்கமற்று இருக்கின்ற சூழ்நிலைகள்ல பெரிய சோதனைகளை கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கறது இல்லைங்க. ஏன்னா ஏற்கனவே அவர் உங்களுக்கு சாதகமற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய ஆதிபத்திய அமைப்புகளை தான் ராசியில இருப்பார். ஆக இந்த நிலைமையில அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கடன் தொல்லைகள், நோய் தொல்லைகள் போன்றவைகளை கடந்த சில மாதங்களாக அனுபவித்தவைகளுக்கு அவர்களிடமிருந்து தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. எதிர்ப்புகள் அதிகமான தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இப்ப எதிர்ப்புகள் அடங்கக்கூடிய அமைப்புகள். எதிரிகளே தேவையில்லாம இவர்கிட்ட வந்து மோதிக்கிட்டோமோ, என்னடா அது இப்படி சொல்றாரே இப்படி பண்றாரே, இந்த மாதிரியான அமைப்புகளா இருக்குதே, அல்லது இந்த இடத்துல நம்ம இதை செஞ்சது தப்போ என்கின்ற மாதிரியாக உங்களுடைய எதிரிகள் அவர்களுடைய கருத்தை மறுபரிசீலனை செய்யக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல நாள் இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல இன்றைக்கு சந்திரன் வலுவாக இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
வாழ்க்கை துணை வழியில நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள், கணவன் மனைவி போன்ற உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய சூழல், அதைவிட மேலாக காதலி காதலன் உறவுகள்ல அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய தன்மை. ஒரு நிலையில பிரேக்கப் ஆயிடுமோன்னு ஒரு பயந்துகிட்டே இருந்த ஒரு காதல், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, இவர் தான் எதிர்கால துணைவர், இவரையே திருமணம் செய்து கொள்ள முடியும் என்கின்ற அமைப்பில் இருபது வயதுகளில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு வயிற்றில் பால் வார்த்தார் போலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான சந்தோஷ தகவல்கள் இன்றைக்கோ நாளைக்கோ கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அம்மாவுடைய உடல்நிலையை பற்றி கொஞ்சம் கவலைப்பட்டு கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு தாய் என்கின்ற தெய்வம் இன்னும் நீண்ட நாட்களுக்கு நம்முடன் இருக்கும் என்கின்ற தைரியமும் நம்பிக்கையும் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைய பருவத்தினருக்கு, பள்ளி பருவ கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்ட நாளாக இந்த நாள் அமையும். எந்த கல்லூரியில் சேரலாம், எந்த பள்ளியில் சேரலாம் போன்றவைகளில் தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு கடன்களை கொடுக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு நான்காம் இடத்தில் உச்சமாகி ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படின்னா என்னன்னா, தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம், தொழில், வேலை போன்ற அமைப்புகள்ல நமக்கு இன்னும் கூடுதலாக வருமானம் வருவதற்கான சில பல வளர்ச்சிக்கான கடன்கள் அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடந்த ரெண்டு மூணு வருஷமா, ஏங்க ஒரு அஞ்சாறு வருஷமாவே நான் நல்லா இல்லைங்க, இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, இனிமே கொஞ்சம் படிப்படியாக நன்றாக இருக்கும் என்பதற்கான கிரகச் சூழல்கள் மாறிவிட்ட நிலைமையில ராசியை இப்போது குருபார்த்து கொண்டிருப்பதால் அத்தனையும் படிப்படியாக மாற ஆரம்பிக்கின்ற முதன்மை நாளாக இந்த நாளை சொல்லலாம். பழைய கடனை அடைச்சிட்டு புதிய கடன் வாங்க முடியும். பழைய கடனை வந்து அதிக வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க, இப்போ குறைஞ்ச கடனை புதிய கடனை குறைஞ்ச வட்டிக்கு வாங்கி அதிலிருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். கொஞ்சம் மாதமானால் வாரமானால் தினசரி கொஞ்சம் பணத்தை மிச்சம் பிடிக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. உறுத்தி கொண்டிருக்கின்ற கடன்கள் அப்படியே விலகக்கூடிய தன்மைகள், தன்னம்பிக்கை திரும்ப வரக்கூடிய அமைப்பு, எதிலும் நம்பிக்கை ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள், தொழிலில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு பிறருடைய ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன் உச்சமாகி முயற்சிகள் அத்தனையும் நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. பிறருடைய ஆதரவுகள் கிடைக்கும், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். இன்னைக்கும் நாளைக்கும் மனசு கொஞ்சம் சாந்தியாக இருக்கும். பேரு புகழ் எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தகவல் தொடர்பு இன்றைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒருத்தர்கிட்ட பேசுறதுனா ஃபோனில் பேசினாலும் நேரில் பேசினாலும் சரியான வார்த்தைகளை செலக்ட் பண்ணி அழகாக பேசுவீங்க. இன்னைக்கு ஒரு மெசேஜ் கொடுத்தா கூட உங்களை மாதிரி மெசேஜ் கொடுக்க முடியுமா என்கின்ற அளவுக்கு அலுவலகத்தில் பாராட்டு பாராட்டு புகழ். அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்ற வீட்டில் ஒரு பேர் வாங்குறது, தெருவில் ஒரு பேர் வாங்குறது, அலுவலகத்தில் நூறு பேர் மத்தியில் ஆகா இவரை பாருங்க என்கின்ற மாதிரியான ஒரு புகழ் கீர்த்தி கிடைப்பது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதக அமைப்புகள் வலுவாக இருந்தால் மாவட்டத்தில், மாநிலத்தில், தேசியத்தில், உலக சர்வதேச அளவில் மீனராசிக்காரர்களில் யாராவது சிலர் மிக பெரும் புகழ் பெறக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
மூன்றாம் இடத்துடைய தைரிய வீரியம் இன்றைக்கு வலிமையாக இருக்கும் என்பதால் இதற்கு முன்னால் இவரை எதிர்க்க முடியாது என்று நினைத்திருந்தவர்கள் கூட இப்போது மனதை மாற்றிக்கொண்டு நமக்கு கீழே தான் இவர் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வுகள் வரக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து தனுசு ராசிக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக எட்டு ராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு பார்த்துட்ட நிலைமையில ஒன்பதாவது ராசின்னு சொல்லப்படக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போது என்ன மாதிரியான பலன்கள் இந்த குருப்பெயர்ச்சியில இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. உண்மையிலேயே எல்லாருக்கும் குருப்பெயர்ச்சி எல்லா விதத்திலையும் நன்மைகளை செஞ்சிடறதில்லை. ஒரு சில ராசிகளுக்கு பன்னெண்டு ராசியில பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேருக்கு அவர் நல்லதை செய்வார், ஏழு பேருக்கு கொஞ்சம் சுமாரான பலன்களைத்தான் செய்வார். இதுல முதன்மை பலன்கள்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இந்த அஞ்சு பேர்ல யார் முதல்ல அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அது நீங்க தாங்க தனுசு ராசிக்காரங்க. அதாவது ஏழாம் இடத்திலிருந்து தன்னுடைய சொந்த ராசியை அவர் பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு மிகப்பெரிய விடியல், மிகப்பெரிய வேதனை அப்படியே விலகுதல் போன்ற ஒரு நல்ல தீர்வுகள் கொடுக்கக்கூடிய, அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல குருப்பெயர்ச்சியாக அந்த குருப்பெயர்ச்சி இருக்குங்க. ஏன்னு சொன்னா ஒரு போன வருஷம் ஃபுல்லா நல்லா அடி வாங்கிட்டீங்க. யாருமே தனுசு ராசிக்காரர்கள் அவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல நன்றாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. உங்க ராசிநாதனாகிய குரு பகவான் போய் ஆறாம் இடத்துல எதிரி வீடுன்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனோட வீட்டுல போய் உக்காந்துட்டார். நீங்களே எதிரிகளுக்கு நடுவுல தான் இருந்தீங்க. தனுசு ராசிக்காரர்கள்ல பெரும்பாலானவர்களுக்கு எதிர்ப்புகள் எதிர்ப்புகள் எதிர்ப்புகள், எதிரியோடைய கை ஓங்கி இருக்கிறது, கடன் தொல்லைகள் புதுசா வந்துருச்சு, கடனை கட்ட முடியுமான்ற பயம் வந்துருச்சு, கடன் தேவையான்ற பயம் வந்துருச்சு. மிக மிக முக்கியமாக ஆஸ்பத்திரிக்குன்னா போகாதவங்க, ஆஸ்பத்திரின்னா என்னன்னே தெரியாதவங்களுக்கு போய் ஒரு பத்து நாள் ஆஸ்பத்திரியில போய் இருக்கணும்ன்ற மாதிரி ரெண்டு நாள் பத்து நாள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில நோய் என்கின்ற அமைப்பு கடந்த ஒரு வருடமாகவே தனுசு ராசிக்காரர்கள்ல பெரும்பாலானோருக்கு வந்தது இல்லையா? அதெல்லாம் அப்படியே தீரப்போதுங்க. அந்தஸ்து கௌரவம் மறுபடியும் வரப்போதுங்க. சிக்கல்ல இருந்தவங்க வெளியே வரப்போறீங்க. சம்பாதிக்க முடியாதவர்கள் வெளியே அப்படியே வந்து சம்பாதிக்கக்கூடிய தன்மைகள் வரப்போகுது. கடன் தொல்லைகள் தீரப்போகிறது. வருமானம் அதிகமாக போகிறது. வேலை, தொழில், வியாபாரம் போன்றவைகள் நல்லா இருக்க போகுது. கெட்டுப்போன பேரு திரும்ப வரப்போகுதுங்க. இதுதாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய அமைப்பு. தனுசு ராசிக்காரர்களுடைய திறமையை பார்த்துவிட்டு மற்றவர்கள் மூக்கில் மேல் விரலை வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த இந்த பெயர்ச்சி, இதற்கடுத்து வரக்கூடிய அமைப்பு கூட உச்சம் என்கின்ற நிலைமையில தான் தனுசு ராசிக்கு வருவார். இவர் இப்போ அதிசாரத்துல இருந்து கொண்டிருந்தாலும் கூட அக்டோபர் மாதத்துல வந்து எட்டாம் இடத்திற்கு மாறினாலும் கூட திரும்ப ஏழாம் இடத்திற்கு வந்து விடுவார். ஆகவே ராசிநாதன் சுபராகி தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல என்ன என்ன கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணி இருக்கிறீர்களோ அவைகளை அப்படியே கொடுக்கக்கூடிய அமைப்பாக, மிகச்சிறந்த அமைப்பாக தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் இருக்குதுங்க. கவலைகள் எல்லாம் தீருங்க. கல்யாண விஷயம் கை கொடுக்கும். குழந்தை பாக்கிய விஷயங்கள் கை கொடுக்கும். முதல் திருமணம் போச்சுங்க, ரெண்டாவது திருமணம் சூப்பரா ஒரு ரெண்டாவது திருமணம் நல்லபடியா நடக்குங்க. இவர்தான் கணவர், இவர்தான் மனைவி என்பதை தீர்மானிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குதுங்க.
அப்பா அம்மா உங்களை பார்த்து கவலைப்பட தேவையில்லாத அளவிற்கு நல்லவைகள் நடக்கும். வயதானவர்களுக்கு உங்களுக்கு எந்த விஷயத்துல எது நிம்மதி இருக்குமோ, குழந்தைகளை பார்த்து தானே கொஞ்சம் சந்தோஷம் அடைஞ்சுக்க முடியும். அது மாதிரியான விஷயத்துல வயதானவர்களுக்கு பிள்ளைகள் செட்டில் ஆனதை நல்ல விதமாக பார்க்க முடியும். வெளிநாடு மேன்மை தரும், வியாபாரம் கை கொடுக்கும், வேலை கை கொடுக்கும், சகலமும் கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்லதொரு குரு பெயர்ச்சியா தாங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. நாளைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்த்துடலாங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் தனுசு ராசிக்கான குருப்பெயர்ச்சி பலன்களையும் விரிவாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.